பாயும் இடமெல்லாம் பசுஞ்சோலை விரித்து செல்வதால் காவிரி என்று பெயர். காவிரி ஆறு தமிழகத்திற்குள் நுழையும் வனப்பகுதிகள் பசுமை விரிந்த பகுதிகளாக காட்சியளிக்கும். பாறைகள் மீது படர்ந்து விரிந்து இரு கரையை தொட்டு செல்லும் காவிரி ஆறு இன்று வெறும் பாறைகளாகவே காட்சியளிக்கிறது. கடும் வெயில், போதிய மழை இல்லை, வறட்சி, இதன் காரணமாக நீர்நிலைகள் வறண்டு வருவது கவலை அளித்தாலும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்கி வரும் காவிரி வறண்டு வருவது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாறைகளின் நடுவே ஆங்காங்கே குட்டை போல் தேங்கி நிற்கும் காவிரி ஆறு என்று கரை புரண்டு ஓடும் என்ற ஏக்கத்தில் பொதுமக்கள் பார்த்து செல்கின்றனர். காவிரி ஆற்று பகுதிகளில் சடங்குகள் மேற்கொண்டு விட்டு அங்கேயே விட்டு செல்லும் குப்பைகள் பாறைகளின் நடுவே குவிந்துள்ளது. இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆர்ப்பரித்து கொட்டும் ஐந்தருவி பகுதியில் அமைதியாக சிறு ஓடை போல் நடைபோடுகிறது காவிரி ஆறு. தண்ணீர் வரத்து வெகுவாக குறைந்த போதிலும் பிரதான அருவி பகுதியில் சுற்றுலா பயணிகளை கடும் கோடையில் குளிர்விக்க கொட்டுகிறது காவிரி. கடும் வறட்சியிலும் கொடையுள்ளம் கொண்ட காவிரி தருமபுரி மாவட்ட மக்களின் குடிநீர் தாகத்தை தீர்த்து வருகிறது. அன்னை காவிரியின் தாகத்தை தீர்த்து வைக்க வான்மழையை எதிர்நோக்கி காத்திருப்போம்.